வேலை வணங்குவதே எமக்கு வேலை. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். திருமுருகனின் திருத்தொண்டர்கள் குறித்து ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திருத்தொண்டர் சேந்தனார். 9ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு போன்றவற்றை வழங்கியவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் சேந்தனார். காவிரி பூம்பட்டினம் மிகவும் செல்வ செழிப்பு மிகுந்த நகரம். இந்நகரத்தில் திருவெண்காடருக்கு தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர்தான் இந்த சேந்தனார். திருவெண்காடர் சிவகலை தம்பதிக்கு மருதவாணர் என்கின்ற மகன் சிவபெருமானினுடைய அருட்கருணையால் அவர்களுக்கு கிடைக்கிறான். மருதவாணன் வளர்ந்து வணிகத்திற்கு கப்பலேறி செல்கிறான். மிகுந்த பொருள் செல்வத்தோடு திரும்ப வருவான் அப்படின்னு அவருடைய தந்தை திருவெண்காடருக்கு மிகவும் ஆசை. மகன் திரும்ப வரான், அந்த கப்பல் நிறைய செல்வங்களையும் தங்கத்தையும் கொண்டு வருவான் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பெட்டி, அந்த பெட்டியில ஒரு காதருந்த ஊசி, அதோட சேர்த்து ஒரு மடல், ஒரு கடிதம் எழுதி வைத்திருக்கிறான். அதுல என்ன இருக்கு அப்படின்னா, காதருந்த ஊசியும் வாராது கான் நும் கடை வழிக்கே அப்படிங்கிற ஒரு வாசகம் இருக்கிறது. இந்த காதற்ற ஊசி கூட நம்ம கூட கடைசி வரைக்கும் வராது அப்படின்னு செல்வ நிலையாமையை விளக்கக்கூடிய அற்புதமான இடம் இந்த இடம். இதை பார்த்த திருவெண்காடருக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, இந்த செல்வங்கள் எல்லாம் நம்முடன் கடைசி வரை வராது, இவையெல்லாம் ஒன்றுமே இல்லை என அனைத்தையும் துறப்பதற்கு தயாராகிறார். சேந்தனாரை அழைக்கிறார். இவரிடம் தலைமை கணக்கராக வேலை செய்தவர் சேந்தனார். அவரை அழைக்கிறார். அழைச்சி தன்னுடைய கருவூலத்தில் தன்னுடைய செல்வங்கள் எல்லாவற்றையும் அந்த நாட்டு மக்களுக்கு பிரித்து தருமாறு சொல்லிவிட்டு அங்க இருந்து துறவு கோலம் பூண்டு வெளியேறி விடுகிறார். அவர் யார் அப்படின்னா, பட்டினத்தார் என நாம் மகானாக வைத்து போற்றக்கூடியவர் தான் இந்த திருவெண்காடர். எல்லாவற்றையும் துறந்துவிட்டு பட்டினத்தாராக அந்த நகரத்தில் இருந்து வெளியேறி விடுகிறார். இந்த சேந்தனார் அவர் கூறியதை போலவே அந்த செல்வங்களை எல்லாம் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துறாரு. இதை பார்த்த சோழ அமைச்சர், இந்த மக்கள் எல்லாம் செல்வத்தை பெற்றார்கள் இல்லையா, அதற்கான சரியான கணக்கினை என்னிடம் நீ தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த சேந்தனாரை சிறையில அடைச்சிட்டாரு. இந்த விஷயத்த சேந்தனாரினுடைய மனைவியும் மகனும் சென்று பட்டினத்தாரிடம் சொல்கின்றனர். என்னால தானே அந்த சேந்தனாருக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பம் ஏற்பட்டது அப்படின்னு சிவபெருமானை எண்ணி தவம் இருக்கிறார். என்னால தானே சேந்தனாருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்ட பட்டினத்தார் சேந்தனாரது கை விலங்கை முறித்து என் கண்முன் காட்டு அப்படின்னு சிவபெருமானிடம் வேண்டுகிறார். சிவபெருமான் உடனே விநாயகருக்கு கட்டளையிட விநாயக பெருமான் அந்த இடத்திற்கு வந்து சேந்தனாரை சிறையிலிருந்து விடுவிக்கிறார். இப்ப பட்டினத்தாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சேந்தனார் வெளியே வந்து அவரை சந்திக்க செல்கிறார். பட்டினத்தாருடைய அறிவுரைப்படி தில்லை நகரத்திற்கு செல்கிறார். அங்க போய் காய்ந்த விறகுகளை எல்லாம் எடுத்து அதை விற்று அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சொற்ப வருமானத்துல வாழ்க்கையை நடத்திட்டு வராரு. ரொம்ப வறுமைதான், ஆனாலும் அந்த வறுமையில நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தினமும் ஒரு அடியவருக்கு உணவு படைப்பதை தன்னுடைய தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு செயலாக அவர் வைத்திருக்கிறார். இப்ப அந்த பகுதியை ஆட்சி செய்யக்கூடிய கண்டராதித்த சோழர் என்பவர் தில்லை பெருமான் மீது மிகுந்த காதல் கொண்டவர். தினமும் தில்லை நடராச பெருமானை வணங்கிவிட்டு தான் அன்றைய நாளையே அவர் தொடங்குவார். இப்படி தினந்தோறும் திருக்கோவிலுக்கு சென்று அவர் வழிபாடு செய்ய வழிபாட்டினுடைய நிறைவிலே சிலம்போசை ஒவ்வொரு நாளும் கேட்கும். அந்த சிலம்போசையை கேட்டு இவர் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைவார். இப்ப 4 நாள் தொடர்ந்து மழை பெய்து அங்கிருக்கின்ற விறகுகள் எல்லாம் ஈரமாயிடுச்சு. இந்த சேந்தனாருக்கு ஒரு விறகும் கிடைக்கல. விறகு கிடைக்காததால அதை விற்க முடியல, பணம் இல்லை, ரொம்ப வறுமை வாட்டுகிறது. அந்த நேரத்துல அவருடைய வீட்டிற்கு எம்பெருமானே அடியவராக மாறி வருகிறார். சோதனை வறுமை இருக்கின்ற பொழுதுதானே இன்னும் சோதிக்கணும் அடியவர்களை. அப்போ சிவபெருமான் அடியவர் ரூபத்துல அங்கு வந்து ரொம்ப பசிக்குது என்று கேட்கின்ற பொழுது வீட்டில் இருக்கின்ற வரகு, அந்த வரகினை வைத்து களி செய்து வீட்டு தோட்டத்தில் இருக்கின்ற கீரையை பறித்து குழம்பு வைத்து அந்த அடியவருக்கு உணவினை வழங்குகின்றனர் சேந்தனாரும் அவருடைய மனைவியாரும். அந்த அடியவர் சாப்பிட்டு விட்டு மீதம் இருக்கின்ற களியை தன்னுடைய ஆடையிலே எடுத்து நாளைய உணவிற்கு தேவைப்படும் என எடுத்து வைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு விடுகிறார். இப்ப இந்த கண்டராதித்த சோழர் எம்பெருமானை வணங்குவதற்கு திருக்கோவிலுக்கு செல்கிறார். அந்த இடத்துல எப்பவுமே கேட்கக்கூடிய சிலம்பொலி கேட்கவில்லை. இதை அறிந்த அவர் ரொம்ப வருத்தம் அடைகிறாரு. என்ன செய்வதென்று தெரியாம அதே வருத்தத்தோடவே தன்னுடைய அரண்மனைக்கு செல்கிறார். அவருடைய மனைவியும் அவரை ஒருவாறு தேற்றி விடுகிறாள். இருந்தாலும் அவருக்கு மனசுல வருத்தம் இருக்கும் இல்லையா? அந்த வருத்தத்தோடவே அவர் அமர்ந்திருக்கின்ற பொழுது அப்படியே உறங்கி விட்டார். அவருடைய கனவுல சிவபெருமான் தோன்றி இவர் எங்க போனாரு? சேந்தனாருடைய வீட்டிற்கு களி உண்பதற்காக சென்று விட்டார். சிவபெருமான் எங்க போனாரு? சேந்தனார் வீட்டுக்கு களி உண்பதற்காக சென்று விட்டார். இப்ப இவருடைய கனவுல தோன்றி அங்க நடந்ததெல்லாம் கூறி, இந்த மாதிரி சேந்தனார் வீட்டுல நான் சாப்பிட போயிட்டேன், அதனாலதான் இன்னைக்கு சிலம்பொலி கேட்கல அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த மன்னருக்கு, எம்பெருமானே ஒரு அடியவரினுடைய இல்லத்திற்கு எழுந்தருளி உணவு சாப்பிட்டார் அப்படின்னா அந்த சேந்தனார் எப்பேற்பட்டவராக இருக்க வேண்டும், அத்தகைய பெருமை பெற்றவரை யான் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவருடைய உள்ளத்துல இருந்தது. இப்போ அந்த ஊர்ல மார்கழி மாத திருவாதிரை உற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தேர் திருவிழா பவனி இதெல்லாம் ரொம்ப சிறப்பா நடைபெற்று வருகிறது. இப்ப காலையில அந்த திருக்கோவிலை திறக்கின்ற பொழுது கனக சபையில வீற்றிருக்கக்கூடிய இறைவன் அந்த களி உண்ட அந்த ஒரு அடையாளம் அங்கு காணப்படுகிறது. அந்த திருக்கோவில் முழுக்க களி இருக்கிறது. இதை பார்த்த அங்க இருக்கக்கூடிய வேதியர்கள் மன்னரிடம் வந்து சொல்கின்றனர், இந்த மாதிரி கனக சபை திறந்த பொழுது அங்கு நேற்று படையல் வைத்திருந்த களியானது இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே இப்பதான் மன்னருக்கு புரியுது, நேற்று சேந்தனார் வீட்டுல போய் இறைவன் உணவு உண்டார் இல்லையா, அதுவாகத்தான் இது இருக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்றுகிறது. இப்போ இந்த திருவிழா சமயத்துல தேர் ஓட்டம் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த தேர் முந்தன் நாள் பெய்த மழையால சேற்றுல சிக்கி கொண்டது. அதை யாராலையும் எடுத்து நகர்த்தவே முடியல. அப்போ ஒரு அசரீரி ஒலிக்கிறது, சேந்தா அந்த தேர் நகர திருப்பல்லாண்டு பாடு என்று. இதை கேட்ட சேந்தனாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த கூட்டத்தோடு ஒருவரா அவரோ நின்று கொண்டிருந்தார். அசரீரி கேட்ட உடனே மண்ணுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் என்று பல்லாண்டு பாடத் தொடங்கி 13வது பாடலினுடைய நிறைவிலே சேற்றில் சிக்கி கொண்டிருந்த தேரானது நகர்ந்து விட்டது. இப்ப அந்த கூட்டத்தில் இருந்த சேந்தனார மன்னன் பார்த்து விட்டார். அவரை பார்க்கணும் தான் ஆசையா காத்துக்கிட்டு இருந்தாரு. அவரை பார்த்ததும் மன்னருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவரை தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து அங்கேயே தங்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் அவருக்கு. ஆனால் அதனை சேந்தனார் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒவ்வொரு திருக்கோவிலுக்கும் சென்று இறைவனை வழிபடுவதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு அங்கிருந்து புறப்பட்டு மனைவி மக்களோடு திருவீழிமிழலைக்கு சென்று எம்பெருமானை வணங்குகிறார். திருவாவடுதுறை சென்று வணங்குகிறார். அதன் பிறகு திருவிடைக்கழி திருத்தலம் சென்று அங்கிருக்கக்கூடிய எம்பெருமானை வணங்குகிறார். முதலில் சிவபெருமான் மீது பக்தி கொண்டிருந்தவர் இப்பொழுது முருகப்பெருமானின் மீது தீராத காதல் கொள்கிறார். முருகப்பெருமானை எண்ணி பல பாடல்களை அவர் பாடுகிறார். தன்னுடைய வாழ்நாள் நிறைவு வரை முருகப்பெருமானை வணங்கி நிறைவில் இறைவனுடைய திருவடியை சென்றடைந்தார். இவர் இயற்றிய திருவிடைக்கழி திருவிசைப்பாவில்தான் முருகப்பெருமானுக்குரிய இன்னொரு பெயரான சுப்பிரமணியர் என்கின்ற பெயரானது முதன் முதலில் பதிவிடப்பட்டிருக்கிறது. மீண்டும் வேறொரு திருத்தொண்டரோடு நாளை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. அஞ்சு முகன் தோன்றில் ஆறு முகன் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். நன்றி, வணக்கம்.